Udhayanidhi என்ன சாதாரண அல்ல. ஒரு வரி மட்டும் சொல்லிடுறேன், அவருக்காக பாடுகிறேன். ஒரு வரி. அவரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை பார்த்து பாடுறாங்க. அந்த ஒரு வரி 4 வரி சொல்லிடுறேன். உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, அது நீதி வரவில்லை எனில் வாளை தொடுத்து, ஹே ரெண்டில் ஒன்று நேர்மைன்னு பண்ணார். இதுதான் நான் மாமன்னிலையும் பாடியிருக்கேன். அதை.
இந்த நல்ல பாட்டு பாடினீங்க, ஆனால் முடிக்கல அதை. நான் கடைசி வரியை விட்டேன். உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கொண்டு துடிப்பான்.
சுற்றி பகை வந்து சூழும் திருநாளை வெற்றி தோள் கொண்டு முடிப்பார், வெற்றி தோள் கொண்டு முடிப்பார்.
மகிழ்ச்சி.